டிஏ பிரச்சனையில நீதிமன்றம் தீர்ப்பு சொல்றோம். என்ன சொல்றான் நீதிமன்றம்? டிஏ கொடுத்துரு. சென்னை உயர் நீதிமன்றத்துறை நீதிபதி தீர்ப்பு சொல்றாங்க, டிஏ கொடுத்துரு. நிர்வாகம் ஒண்ணு. அப்ப தீர்ப்பு வந்தது யார் ஆட்சியில? உங்க ஆட்சியில தான். மறந்துடாதீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில தான் இந்த டிஏவை கொடுத்து விடும் என்ற தீர்ப்பு வருது. அரசாங்கம் கொடுக்கல. நம்முடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் என்ன சொன்னார்னா, நான் ஞாபகம் ஊட்டுறேன், என்ன சொல்லினார்னா, தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கப்பட்டால் அதில் அப்பீல் செய்வது மோசமான நடவடிக்கை, நான் அதை செய்ய மாட்டேன் சொன்ன கலைஞர். அவருடைய மகன் தமிழக முதலமைச்சர். இவர் என்ன பண்றாரு? இந்த தீர்ப்பு வந்தோடனே அப்பீல் போறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்பீல். அப்பீல்லையும் கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுதுன்னா, கரெக்ட், கீழ் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு சரி, டிஏவை கொடுத்துடணும். சரி, அப்பயாவது கொடுப்பாரா? இல்ல, கொடுக்கல. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு போட்டா சுப்ரீம் கோர்ட் வழக்கை விசாரிச்சு ஆமா டிஏவை கொடுத்துடணும், ரிட்டையர்ட் எம்ப்ளாயிஸ் டிஏ கொடுத்துடணும். சுப்ரீம் கோர்ட் கொடுத்ததுக்கு பின்னாடி, அதாவது எவ்வளவு வேதனையான விஷயங்களை இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு பின்னாடி கொடுக்கல. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, அதாவது எவ்வளவு பெரிய மோசங்கிறதுக்கு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதாவது ஹைகோர்ட்ல இதை அப்பீல் பண்ணும்போது ட்ரஸ்ட் தான் அப்பீல் பண்ணிருக்கு. ட்ரஸ்டுக்கு எதிராக தான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லியிருக்கு. டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரிக்கு எதிராக தீர்ப்பு சொல்லலையாம், பைனான்ஸ் செக்ரட்டரிக்கு எதிராக தீர்ப்பு சொல்லலையாம். அதனால பைனான்ஸ் செக்ரட்டரியும் டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரியும் இந்த டிஏ வழக்குல எங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லல, ஆகவே நாங்க அமலாக்க மாட்டோம்னு மறுபடியும் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. எந்த வகையில நியாயம்? ஏதாவது முதலமைச்சருடைய நடவடிக்கைகள், அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் ஏதாவது ஒரு பக்கத்தில் நியாயம் இருக்குன்னு தோமுசா தலைவர் சொல்லட்டும். எங்கிட்ட நாங்க செய்யறது நியாயம் எவ்வளவு தெரியுங்களா? டிஏ 119%. இன்னைக்கு தேதியில ஐந்தாவது ஆறாவது ஊதிய குழு அடிப்படையில் டிஏ 119, ஏழாவது ஊதிய குழு அடிப்படையில் இப்ப டிஏ எவ்வளவு தெரியுங்களா கொடுக்கணும்? 239% கொடுக்கணும். 119 வாங்கினவனுக்கு எவ்வளவு இழப்பு? 120% இழப்பு. இன்னைக்கு தேதியில 120% இழப்பு. 1/9/2016க்கு பின்னாடி ரிட்டையர் ஆனவனுக்கு 5%. இப்ப எவ்வளவு? 50% டிஏ. அவனுக்கு எவ்வளவு இழப்பு? 45% இழப்பு. என்ன சார் நியாயம்? எங்க கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது என்று சொல்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? ஏதாவது நியாயம் இருக்கா? அதனாலதான் நாங்க சொன்னோம், ரொம்ப தெளிவா CITU சொல்லிட்டே இருந்துச்சு. இப்ப என்ன சொல்றாங்க? ட்ரஸ்ட்ல பணம் இல்ல, அதனால எங்களை கொடுக்க முடியல. நாங்க என்ன கேட்கிறோம்? அன்னைக்கே அதை தான் சொன்னோம். 2000 இது வருகிற போதே CITU சொன்னது, ட்ரஸ்ட் வேண்டாயா, என்னைக்கா ஒரு நாளைக்கு ஈஸ்வரி பைனான்ஸ் மூடிட்டு போன மாதிரி மூடிட்டு போயிருவாங்க, வேணான்னு சொன்னோம். அரசே எல்லாத்தையும் எடுத்துக்க, பென்ஷன் கொடுக்கிற பொறுப்பை ஏற்றுக்க என்று சொன்னோம். இப்ப அதுதான் இப்ப இருக்கு. இப்ப என்ன சொல்லுது? ட்ரஸ்ட் கேட்டா என்கிட்ட பணம் இல்லை, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் கேட்டா அரசு தான் பணம் கொடுக்கணும், அரசு தான் பணம் கொடுக்கணும்னா பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கேட்டா பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் எனக்கும் பென்ஷன் ட்ரஸ்டுக்கு சம்பந்தம் இல்லை, அப்படியே அப்படியே போடுறான் கோர்ட்ல. ஒரு அரசு துறை எனக்கும் பென்ஷனுக்கும் சம்மந்தம் இல்லை, ட்ரஸ்ட் தான் கொடுக்கணும், ட்ரஸ்ட் கேட்ட பணம் இல்லை. எவ்வளவு பெரிய மோசடித்தனத்தை இவர்கள் நிறைவேற்றுகிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு எழுந்திருக்கிற மிகப்பெரிய கேள்வி. போக்குவரத்து ஓய்வூதியர் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற அச்சம் என்பதை தயவு செய்து.